மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் இன்றைக்கி தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இன்றைக்கி தலைமை கழகம் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை கழகமே வருகின்ற எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தையே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் அதற்கான விழிப்புணர்வை கொண்டு செல்கின்ற கூட்டமாகவும் அந்த கூட்டம் இருக்கும் அதில் நாங்கள் பல்வேறு விஷயங்கள் நாங்கள் பேசுவோம் அந்த விதத்தில் மலபார் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதுக்கு முன்னாடி கூட்டம் பட் நம்மளுடைய நாலேஜுக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிள்ளைகளுக்கான உயர்கல்விக்கு படிப்பதற்கான அந்த தொகை அந்த தொகையை தொடர்ந்து அவங்க வழங்கிட்டு இருக்காங்க இப்போ கூட பார்த்திங்கன்னா போன வருஷம் திருச்சியில் போன மாதம் திருச்சி நடந்த அந்த கான்ட்லேவில வந்து ஒரு எம்ஒயோ பாலபாக் சார் என்றால் ஒரு எம்ஓயு சைன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கு நாங்கள் தரோம் ஸ்காலர்ஷிப் நாங்கள் தரோம் என்று சொல்லியிருந்தார்கள் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் எயிட் குரோஸ் அளவில் அந்த நிதியை வழங்க சொன்னாங்க இன்றைக்கி அதோட முதல் கட்டமாக ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு திளைகளுக்கு உயர்கல்வி கிடைப்பதற்கான அந்த ஸ்காலர்ஷிப் இதை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள் அதற்கு என்னுடைய நன்றி வந்து தொடர்ந்து இவர்கள் மட்டுமல்ல தொடர்ந்து தமிழ்நாடு பல பேர் நேரடியாக வழங்கிட்டு இருக்கிறாங்க மறைமுகமாக பல்வேறு விதைகளை செஞ்சிட்ருக்காங்க என்று சொன்னாலும் இதை நாங்கள் வந்து என்ன சேர்ந்த போர்ட்டல் மூலமாக அது முழுமையாக நீங்கள் கொடுத்த பணத்தை நாங்கள் எங்கே செலவு செஞ்சிருக்கோம் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஒரு பில்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த பில்டிங் முன்னாடி எப்படி இருந்துச்சு நீங்கள் கொடுத்தனால இன்றைக்கி அது எப்படி இருக்குன்றது நீங்கள் கொடுத்த பெஞ்ச் டெஸ்க் இன்றைக்கி எங்கே இருக்குது என்கின்ற அளவுக்கு அது ஒரு புகைப்படமாகவும் அவங்களுக்கு உடனடியாக நாங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க ஒரு வாட்ஸ்அப் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து அது நாங்கள் தெரிவிச்சிட்ருக்கோம் இப்படி தொடர்ந்து ஒரு அந்த ஒரு டிரான்ஸ்பெரன்சி இருக்க வேண்டும் தான் திருச்சி நடந்த கூட இந்த வர்ச்சுவல் ஃபேவிலியன் அப்படிங்கிறத வந்து கூட நாங்கள் வந்து தொடங்கி வச்சுருக்கோம் ஏன்னா பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்லாம் எந்தளவுக்கு இருக்கின்றது அவள் எப்படி இணைக்கக்கூடிய வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் பப்ளிக் எக்ஸாம் ஒவ்வொரு வருஷம் பண்ணுற மாதிரி தான் இந்த பிப்ரவரி பதிமூணாந்தேதி சிஓஸ் மீட்டிங் வச்சுருக்கோம் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எப்படி விழிப்புணரோடு அதை செய்திட வேண்டும் அந்த பப்ளிக் எக்ஸாம் அந்த பிள்ளைகளுக்கு தேவையானது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கின்றது அது ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன அந்த எஸ்ஓபிஸ் இருக்கிறதோ அதுக்குனாலும் அதை நம்ம கண்டுபிடிச்சுட்டேன் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் இன்றைக்கி தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இன்றைக்கி தலைமை கழகம் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை கழகமே வருகின்ற எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தையே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் அதுக்கான விழிப்புணர்வை கொண்டு செல்கின்ற கூட்டமாகவும் அந்த கூட்டம் இருக்கும் அதில் நாங்கள் பல்வேறு விஷயங்கள் நாங்கள் பேசுவோம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர்களும் சொன்னது மாதிரி தான் அது போன்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை